ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு தெரியாமல் உன் துணை அலைபேசியில் பேசிக்கொண்டு இருக்கின்றார். அதனால் உனக்கு என்ன பயன்? எதனால் அப்படி பேச வேண்டும் என்ற உன்னுடைய கேள்விகளுக்கு நான் பதிலை தரப்போகின்றேன் தங்கமே. வாழ்க்கையில் உனக்கு என்ன இல்லை? எல்லாம் இருக்கின்றது. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள் தங்கமே. எல்லாம் சந்தோஷமான சூழலால் தான் உன்னை வந்து சேரும். நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விடவும் நீ உயிராய் தவம் இருக்கும் உன் முருகனப்பாவை விட பெரியது எதுவுமே இல்லை என்பதை உன்னுடைய மனதில் நன்றாக பதித்துக்கொள். உனக்கு ஒரு பரீட்சை வைக்கின்றேன். எதற்காக இந்த பரீட்சை? உன்னை ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்தவே தான் தங்கமே. நிச்சயம் உன்னை உயர்த்தி நான் வாழ வைப்பேன். நீ உன் மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நினைத்தாய்? நிச்சயம் அதிலிருந்து உனக்கு நான் விடுதலை அளிப்பேன் தங்கமே. எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாக பெறவில்லை. அதற்கு நிறைய விஷயங்களில் நிறைய முயற்சிக்க வேண்டும், உழைக்க வேண்டும். உனது வாழ்க்கை சொர்க்கமாக மாற நேரமும் காலமும் வெகு தூரத்தில் இல்லை தங்கமே. பொறுமையாக காத்திரு. உனக்கானது நிச்சயம் உன்னை தேடி வரும். மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான நேர்மையான பணிவான செயல்பாடுகளே உன் லட்சியத்தை அடைய செய்யும் வழியாகும். நான் இருக்கின்றேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். நீ உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைவாய். என்னுடைய துணை எனக்கு தெரியாமல் பேசிக்கொண்டு இருக்கின்றார். எதனால் அப்படி பேச வேண்டும் என்ற உன்னுடைய கேள்வி எனக்கு புரிகின்றது தங்கமே. உன்னுடைய துணை உனக்கு தெரியாமல் யாரிடமும் பேசவில்லை. அவர் பேசுவது அவருடைய நண்பனிடம் மட்டுமே. ஒரு சில பிரச்சனைகளில் உன்னுடைய துணை மாட்டிக்கொண்டு இருப்பதால் எப்படி சரி செய்வது என்று அவருடைய நண்பனிடம்தான் ஆலோசனை கேட்டுக்கொண்டு இருக்கின்றார். அது உனக்கு தெரிந்தால் எங்கே உன்னுடைய மனம் கஷ்டப்படும் என்ற நோக்கத்தில்தான் உன்னிடம் சொல்லாமல் இருக்கின்றார் தங்கமே.
அதை புரிந்து நீ நடந்து கொள்ள வேண்டும். கோபப்படாதே. கோபத்தை சற்று குறைத்து கொண்டு அடுத்து என்ன செய்வது என்று யோசி. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.